கடிக்கிற பட்டு நறுக்கு நறுக்குன்னு கடிச்சுன்னா எங்கேருந்து என்ன பண்ணணும்? கையை காட்டுறது கை வலிக்குது இல்லை எனக்கு. போய் கீழே போய் விளையாடு, போ போ இறங்கு. சண்டைக்காரது பாரு, சண்டைக்காரது பாரு. எதுக்கு சண்டைக்காரன், எதுக்கு சண்டைக்காரன், எதுக்கு சண்டைக்காரன்? நான் என்ன பண்ணேன், என்ன பண்ண உன்னை? அவ்வளோ கோவம் வருது, அவ்வளோ கோவம் வருது உனக்கு, அவ்வளோ கோவம், அவ்வளோ கோவம். உன்னை கூப்பிட்றேன் நான் இங்கே கடிக்கிறதுக்கு. நான் பாட்டு தானே செவனேன்னு படுத்துருக்குறேன். அப்படியே ஒரு போய் சமாதானப்படுத்துவார். கிட்ட வா, உன்னை பேசிக்கிறேன் நான். நான் பாட்டு கம்முன்னு சரி விளையாண்டுட்டு இருக்கிறீங்கன்னு வீடியோ எடுத்தால் வந்து அசாம் என்னை கடிக்க வரீங்க. இதுக்கு மட்டும் என் கையை கேட்பேன். போ அந்தாண்ட. விரல கிரல கடிச்சு வெளுத்து போடுவான்.
அடி வாங்கிட்டு அடி வாங்கிட்டு வந்து செவனேன்னு மூஞ்சி வச்சுக்குவா, ஒன்றும் தெரியாத மாதிரி. இவ வேற சொரிஞ்சோடும் விட மாட்டா. பட்டு வலிக்குது பட்டு. இது என்ன வேறு நகைன்னு நினச்சியா இல்லை வேறு ஏதாவது நினச்சின்னு கடிக்கிறியா? ஐயோ, நானும் எவ்வளோ நேரம் தான் வலிக்காத மாதிரியே நடிக்கிறது. இங்கே ஒருத்தி சொரிஞ்சு விட சொல்கிறா, இங்கே ஒருத்தி நகத்தை விட மாட்டேங்கிறா. எதுக்குன்னு தான் நான் ஆளாகிறது? அவளுக்கு சொரிஞ்சு விடுறதுக்கே விட மாட்டேங்கிறா. சார்ஜ் சார்ஜ் படுத்து சார்ஜ் கம்முன்னு தூங்கு. ஓ இப்படி கேட்குது. ஆ இருக்கிற பாரு, என்னையும் என்கிட்ட கொஞ்சம் என்னையும் வந்து கடிப்பா. கடிக்காத ஓட்டங்க. ஆமாம், பைத்தியம் பைத்தியம். ஓடுங்க. சொரிஞ்சு விடணுமா?
நம்மள இவ்வளோ நேரம் அம்மாவை கடிக்கிறியே, அம்மா கை வலிக்குமா வலிக்காதா? அவன் வேற ஒருத்தி கடிச்சிட்டே இருக்கிறான் அவன் மேலே இருந்துக்கிட்டு. சரி விடு போ, ஒன்றும் கொஞ்சம் வேணாம் போ. வலிக்குச்சு. டாட்டா அம்மா, டாட்டா டாட்டா பாய். போங்க, கிளம்பு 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 போ, போதும் போ, கொஞ்ச நேரம் வரைக்கும் போதும் போ, நீயும் போ போ, கிளம்பு, டாட்டா. தூக்கம் வருது எனக்கு, போ.